இந்த வழியில இந்த சுமேரியன் பூமியில தமிழர் நாகரிகத்தை பத்தி பேசுறது ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இதுல இருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நம்ம வெஸ்ட் போனோம்னா ஈஜிப்ட் போயிடலாம். ஈஜிப்ட அதோட நாகரிகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அந்த நாகரிகத்துக்கும் நம்மளுக்கும் இடையில நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. ஸோ அதை உங்களுக்கு எடுத்து சொல்லலாம்னு பார்க்குறேன். அடுத்த ஸ்லைட் போங்க. ஓகே, இது ஆரம்பிக்கிறதுக்கு ஆஹ் இந்த தமிழ் மங்கையில இருந்து ஆரம்பிக்கலாம்னு பாக்குறேன். ஐம்பெரும் காப்பியங்கள்னு ஒண்ணு இருக்கு. அதுல என்னெல்லாம் இருக்குன்னா சீவக சிந்தாமணி, வளையாபதி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசின்னு இருக்கு. இந்த இது வந்து ஐம்பெரும் காப்பியங்கள், அதான் பெரிய ஸ்டோரி, ரொம்ப பெரிய ஸ்டோரிஸ். இதுல இந்த சீவக சிந்தாமணியை தவிர மற்ற நாலு வந்து பெண்களோட வீர தீர செயல்களை சொல்ற மாதிரி இந்த கதைகள் இருக்கு. நான் ஆரம்பத்துல என்ன நினைச்சேன்னா இது கதைன்னு தான் நினைச்சேன். இது எல்லாமே சிந்தாமணி, சீவக சிந்தாமணி, வளையாபதி எல்லாமே இந்த அஞ்சுமே கதைகள் தான் நினைச்சேன். அடுத்த ஸ்லைட் போங்க. அதுல உதாரணமா அந்த கண்ணகி கதை, இது வந்து சீரியஸா நான் படிக்கிற காலத்துல இருந்து இது கதை, ஒரு பெரிய கதை அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா என்ன நடந்ததுன்னா அடுத்த ஸ்லைட் போங்க. இவர் வந்து பேராசிரியர் கோவிந்தராசனார். இவர் தஞ்சாவூர்காரர். இவர் பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினார். என்னன்னா கண்ணகி கதை வந்து அதாவது சிலப்பதிகாரம் கதை கிடையாது, இது உண்மை சம்பவம்னு சொல்லி இவர் நிரூபிச்சிருக்காரு. என்ன பாக்குறதுக்கு அதை படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த ஸ்லைட் போங்க. சோ இதான் அந்த கண்ணகி கோயில். ஒரு கண்ணகி கோயில் இருக்கு. இது வந்து குமிழியில இருக்கு. குமிழியில காட்டுக்குள்ள ஒரு பதினாலு கிலோமீட்டர் போனோம்னா காட்டோட மைய பகுதியில இது இருக்கு, இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில என்ன சொல்றாங்கன்னா, மதுரைய கண்ணகி எரிச்ச பிறகு மதுரையோட தென்கரை ஓரத்துல அப்படியே நடந்து போறாராம், வடக்கு நோக்கி நடந்து போறாராம். போயாச்சுன்னா அங்க அந்த மலைப்பகுதியில போய் உட்கார்ந்துடுறான். உட்கார்ந்தா அந்த மலைவாழ் மக்கள் வந்து அவளை பாதுகாத்து கொண்டு வராங்க கொஞ்ச நாள். அப்புறம் அந்த இடத்துல இருந்து இறந்து போயிடுறான். சோ அந்த இடத்த நினைவு வைக்கிற மாதிரி சேரன் செங்குட்டுவன் இதுல ஒரு கோயில் கட்டினான்னு சொல்லி இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு. சோ இது கண்ணகி இருந்த இடம். அதை பெருமைப்படுத்துறதுக்கு சேரன் செங்குட்டுவன் ஒரு கோயில் கட்டினதா கல்வெட்டு இந்த இடத்துல இருக்கு.
சோ இத பாத்தீங்கன்னா இந்த கதையில நிறைய வரும். தப்பான தீர்ப்பு சொன்னதுக்கு பாண்டியன் நெடுஞ்செழியன் இறந்து போறது, பாண்டியன் நெடுஞ்செழியன் இறந்து போனோம்னு அவங்க மிஸ்ஸஸ் இறந்து போறது, அரசு இறந்து போறது, மதுரையை எரிச்சது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. மன்னர் ஆட்சியில ஒரு பொண்ணு இவ்வளவு பண்ண முடியுமா? மன்னர் ஆட்சி எப்படி இருக்கும், ஒரு பொண்ணு இவ்வளவு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா நடந்து அது இயல்புக்கு சாத்தியமான ஒண்ணா இருக்கும். ஆனா நான் இதை நான் எப்படி பாக்குறேன்னா, மன்னன் தப்பு செஞ்சா கோர்ட்ல அங்க இதுல போய் கேட்கலாம், அரண்மனையில போய் கேட்கலாம், இப்படி ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு கேட்கலாம். சோ அந்த மாதிரி கண்ணகி கேட்கும் போது கண்ணகி இருந்தது வந்து வணிகர் குலம். சோ வணிகர்கள் வந்து கண்ண மதுரையில ஒரு பெரிய அளவுல புரட்சி பண்ணாங்கன்னு எடுத்துக்கலாம். அங்கங்க தீ வைக்கிறது, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சோ பெரிய கூட்டமா முன்னாடி போய் அரண்மனை முன்னாடி போய் சபைக்கு முன்னாடி போய் நியாயம் கேட்டதா எடுத்துக்கலாம். எடுத்தாச்சுன்னா அது மன்னனுக்கு ஒரு பெரிய ஒரு அவமானமா கருதப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். சோ இந்த இப்படியும் மன்னன் வந்து அந்த சீட்ல இருக்க தகுதியானவனா அப்படின்னு சொல்லி ஒரு அவமானத்தை கிரியேட் பண்ணதா எடுத்துக்கிட்டா, இவ்வளவு பெரிய அவமானத்தை கிரியேட் பண்ணோம்னா என்ன ஆகும்? சோல்ஜர் எல்லாம் கண்ணகி அடிச்சு விரட்டியிருப்பாங்க, நிறைய அவமானப்படுத்திருப்பாங்க. சோ இது வந்து அப்படி நாளடைவுல பரவ ஆரம்பிக்கிறதுனா, இப்படி ஒரு உயிர் வாழணுமா, இப்படி ஒரு மன்னன் இருக்கணுமான்னு ஒரு பெரிய அவமானம் வந்ததுனால மன்னன் இறந்தாதவ இறந்து போயிட்டாருங்கிறதாவே அடுத்த புலவர்கள் எழுதியிருக்கணும்னு நினைக்கிறேன். சோ இன்னொரு பழக்கம் இருக்கு, சதின்னு ஒரு பழக்கம் இருக்கு. ஆஹ் மன்னர் இறந்து போயிட்டா அடுத்தால அரசியையும் இறந்து போயிடணும். சோ அதுதான் சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க. சோ என்ன ஆகுது, மன்னன் இறந்து போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆஹ் அரசியும் இறந்து போயிடுறதா சொல்றாங்க. சோ அதே தான் அந்த கோயில்ல, அந்த கண்ணகி கோயில் அந்த இடத்துல என்ன இருக்குன்னா, கண்ணகியும் இறந்து போயிடுறா. ஏன்னா ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாரு, கோவலன் இறந்து போயிடுறாரு, அப்புறம் கண்ணகி இறந்து போயிட்டதா அதை சொல்றாங்க. சோ உண்மை சம்பவத்தை கொஞ்சம் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுக்கு அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் மெருகூட்டி எழுதியிருக்காங்க. அதனால மன்னனே இந்த தப்பான தீர்ப்பு சொன்னா இறந்து போயிடுற மாதிரியும், அப்புறம் அரசு இறந்து போயிடுற மாதிரியும், மதுரையை தீப்பிடிச்சு எரிஞ்ச மாதிரியும் ஒரு மாதிரி அதை எழுதி வச்சிருக்காங்க. ஆனா நடந்தது வந்து உண்மை அப்படின்னு சொல்லி எவிடன்ஸ் இருக்கு. இதே இது வந்து பூம்புகார்ல தண்ணிக்கடியில பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கிறதையும் இந்த பேராசிரியர் கண்டுபிடிச்சிருக்காரு. சோ ரெண்டு விஷயம், கண்ணகி பிறந்த இடத்துல உள்ள விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருக்காரு, கூடவே சேர்த்து கண்ணகி கோயிலையும் கண்டுபிடிச்சிருக்காரு. சோ இந்த கண்ணகி கோயில் அடுத்த ஸ்லைட் போங்க. இந்த கண்ணகி கோயில் போய் போய் பாருங்க. குமிளி வருஷத்துக்கு ஒரு நாள் தான், சித்ரா பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இதுக்கு அலோவ் பண்றாங்க. பாத்தீங்கன்னா சுத்தி எக்கச்சக்கமான ஆட்கள் வராங்க. ஒரு நாங்க போயிருந்தேன் இந்த சித்ரா பௌர்ணமி இப்போ ரெண்டு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்தது. அப்ப அந்த இடத்துக்கு போயிருந்தேன்.
பார்த்தாச்சுன்னா அந்த மலை குன்று நிறைய இருக்கு, சுத்தி நிறைய கிராமங்கள் இருக்கு, நிறைய ஊர்கள் இருக்கு. அங்கங்க இருந்து நடந்து வராங்க. காட்டுக்குள்ள எந்த தரிசையில இருந்து மக்கள் எப்படி வராங்கன்னே தெரியல, கூட்டம் கூட்டமா வராங்க. ஒரு பதினஞ்சாயிரம் ஆஹ் மக்கள் அங்க ஒன்னா கூடியிருப்பாங்க அந்த கோயில்ல. அடுத்த ஸ்லைட் வாங்க. சோ இது இது வந்து நம்ம பேராசிரியர் ஒருத்தர் வந்து கண்ணகி இருந்த இடம், கண்ணகி வாழ்ந்த இடத்துல உள்ள ஆஹ், தகவல்களை பதிவு பண்ணியிருக்காரு. இவர் வந்து கிரீஷ் மார்கன் ஒருத்தர். இவர் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சவர். இவர் வெளிநாட்டுக்காரர், யூகேக்காரர். இவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த ஸ்லைட் போங்க. கண்ணகியும் இசிஸ் கடவுளும் ஒண்ணுன்றாங்க. இசிஸ் வந்து ஈஜிப்ட்ல இருக்கிற ஒரு பெண் தெய்வம். நம்ம கண்ணகி இங்கே நம்ம பெண் தெய்வம். இசிஸ் வந்து ஈஜிப்ட் பெண் தெய்வம். இசிஸ்னா என்ன சொல்றாங்கன்னா, இசிஸோட க- கணவனையும் கொண்டிருப்பாங்க. கொன்னாச்சுன்னா என்ன பண்ணுவார் இந்த பெண் தெய்வம் என்ன பண்ணுன்னா, கணவனோட உடம்பை எடுத்து ஒன்னா சேர்த்து மீ- மீண்டும் உயிர் கொண்டு வந்து வாழ்ந்ததா இசிஸ்ல நம் அந்த ஈஜிப்ட்ல நம்புறாங்க. ஸோ இசிஸ் கடவுள் ஆஹ், எகிப்து நாகரிகத்துல ஒரு முக்கியமான கடவுள். ஸோ மார்கன் என்ன சொல்றாரு, இசிஸ் வேற யாரும் இல்லை கண்ணகின்றார். நீங்க ஆன்லைன்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இசிஸ் வேற யாரும் இல்லை கண்ணகி அப்படின்றார். அப்புறமும் ஈஜிப்ட்ல அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த அஹ், இசிஸ் தெய்வம் எங்க நாட்டு தெய்வமும் இல்ல, எகிப்து தெய்வம் இல்ல, இது கிழக்கு இருந்து வந்தது அப்படின்றாங்க. கிழக்கு அப்படின்னா பெரிய நாகரிகம் ஆஹ், அஹ், இதுதான். இதை ஒத்த இது ஒத்த கதை இருக்கிற ஒரே இடம் தமிழகம் தான், கண்ணகி தான். அப்போ அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் படிச்சு கம்ப்ளீட்டா எல்லாம் எல்லா இடத்துக்கும் போய் தகவலை திரட்டி அவர் என்ன சொல்றாரு, இசிஸும் கண்ணகி ஒண்ணு அப்படின்னு சொல்றாரு. மார்கன் அப்படிதான் சொல்றாரு. ஓகே, அடுத்த ஸ்லைட் போங்க. சோ இது கண்ணகி சிலை. கண்ணகி கையில சிலம்பு வச்சிருக்கு. அதே மாதிரி இசிஸும் கையில ஒரு கிளுகிழு பை வச்சிருக்கு. சத்தம் வர்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளுகிழு பை ஒண்ணு இசிஸும் வச்சிருக்கு. அடுத்த ஸ்லைட். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இசிஸ் கோயில் வந்து எங்க இருக்குன்னா, நம்ம சேரர்கள் இடத்துல, அதாவது அஹ், கேரளாவுல அஞ்சுக்கும் மேற்பட்ட கண்ணகி கோயில் இருக்கு. அங்க ஸ்ரீலங்காவுல இருபதுக்கும் மேற்பட்ட கண்ணகி கோயில் இருக்கு. ஓகே, ஸ்ரீலங்காவுல இருபதுக்கு மேல இருக்கு கண்ணகி கோயில். ஆஹ் இங்க வந்து கண்ணகி கோயில் வந்து அஞ்சுக்கு மேல இருக்கு. தமிழ்நாட்டுல ஓகே, பின்னாடி போங்க. ஓகே, இங்க நம்ம பாண்டிய நாட்டு சைடுல வந்து கண்ணகிக்கு கோயில் அதிகமா இல்லை. ஓகே, இது என்ன தெரியுதுன்னா, பாண்டிய மன்னனோட இந்த கொடுமையான பிடியில பாதிக்கப்பட்டவங்க சேரர்கள். அப்புறம் இலங்கை, இலங்கையெல்லாம் பாண்டியர்கிட்ட படாத பாடுபட்டிருக்கு. அப்போ ஒரு பெண்ணுகிட்ட பாண்டியன் இந்த மாதிரி கஷ்டப்பட்டான், அவமானப்பட்டான் அப்படின்னு உடனே இதை கொண்டாடுறதுக்காகவே இருபதுக்கு மேற்பட்ட கோயில் கண்ணகியில் வச்சது மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் கேரளாவிலையும் ஸோ இந்த பாண்டிய மன்னன் என்ன பாடுபடுத்தினா இந்த பொண்ணு போய் இந்த மாதிரி இப்போ வச்சு செஞ்சுட்டு வந்துட்டாளேன்னு சொல்லி இங்கேயும் நிறைய கோயில் இருக்கிற மாதிரி என்னால் இமேஜின் பண்ண முடியுது. ஓகே, அடுத்த ஸ்லைட் வாங்க. ஸோ இது வந்து இசிஸ் கோயில். இந்த பக்கம் இருக்கிறது இசிஸோட கோயில், ஈஜிப்ட்ல இருக்கு, தனி தீவுல இருக்குது. இது குரும்பலாதேவி கோயில்னு கேரளாவில் இருக்கு. ரிசல்யூஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு விசேஷம்னா, இந்த ரெண்டு கோயிலோட அமைப்பும் அந்த பிளான் இருக்குல்ல, கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான், இந்த ரெண்டு கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் ஒண்ணு. ஓகே, அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ரெண்டுக்கும் இடையில கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. இருந்தாலும் இந்த குரும்பலாதேவி கோயில் கேரளாவில் இருக்கிற இந்த கோயிலோட பிளானும் இசிஸ் கோயில் எகிப்துல உள்ள பிளான் ஒண்ணு. அடுத்தது வாங்க, இதான் குரும்பலாதேவி கோயில், குரும்பாதேவி கோயில், இது இசிஸ் கோயில். ஓகே, அடுத்தது வாங்க. ஸோ இதான் இந்த பிளான், கோயிலோட பிளான். நம்ம குரும்பாதேவி கோயில், கண்ணகி கோயில், அதோட பிளான். இசிஸ் கோயில் இதே பிளான். இதுல என்ன இருக்குன்னா, உள்ள போறதுக்கு இதுல இருந்து ஒரு டாட் டாட்டா வச்சிருக்கு பாருங்க, அது ஒரு பிளான். இதே மாதிரி இசிஸ் கோயிலையும் இருக்கு. ஸோ அப்படியே இந்த பிளான்ல இங்கேயும் ஒரு கோயில் இருக்கு. இசிஸ்க்கும் ஒரு எகிப்துல ஒரு கோயில். அடுத்தது வாங்க. ஸோ என்னென்ன இருக்கு? கோயில் ஒரே மாதிரி கட்டியிருக்காங்க. ஒரு சுரங்கம் ஒன்று வச்சிருக்காங்க கோயிலுக்கு போறது, அதுவும் ஒரே மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த நம்ம ஊர்ல இந்த மாரியம்மன் கோயில்ல ஒரு கூடம் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பெருமான ஒரு கூடம் போட்டிருப்பாங்களா, அது மாதிரி இசிஸ் கோயில் உள்ள மத்தியில ஒரு கூடம் இருக்கும். அந்த கூடம் தான் மக்கள் கும்பிடுறாங்க. ஸோ அதுவும் நம்மள மாதிரியே இது ஒத்து போகுது. அடுத்தது வாங்க. ஸோ அந்த கூடம் இதான், இந்த கீழே இருக்கு பாருங்க, இதே மாதிரி கூடம் தான் உள்ள இருக்கு. நம்ம இங்க பெரும்பாலான அம்மன் கோயில்ல இருக்கிற கூடம் மாதிரி அங்க இருக்கு. ஓகே, அடுத்தது. ஸோ இப்படி இருக்கு. ரெண்டாவது, பரணி நட்சத்திரத்துல நம்ம இந்த குரும்பாதேவி கோயில்ல ஒரு விழா வைக்கிறாங்க. அதே காலத்துல ஆஹ் இங்க எகிப்துலையும் ஒரு விழா நடத்துறாங்க. அது எங்க என்ன நடக்குதுன்னா, அந்த சடங்குகள்லாம் கடற்கரை ஓரத்தை வச்சு நடத்துறாங்க. எகிப்துலையும் அதே மாதிரி தான் செய்யறாங்க. என்ன, அதாவது அந்த நடத்துற நேரம், அந்த விழா நடத்துற முறை எகிப்துக்கும் நம்ம கேரளாவில் இருக்கிற கண்ணகி கோயிலுக்கும் ஒரே மாதிரி இருக்கு. அடுத்தது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது போன வாட்டி நான் வரும்போது இது காமிச்சேன். அதாவது இன்ஜினியரிங்ல ரொம்பவும் தலை சிறந்தவங்க தமிழர்கள். அதுக்கு உதாரணம் வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில். இது எந்த பக்கமும் சரியாம கரெக்டா ஜீரோ டிகிரியில கட்டியிருப்பாங்க, செங்குத்தா கட்டியிருப்பாங்க. யூரோப்ல இருக்கிற மற்ற கட்டடங்கள் இப்படி இல்லை, எல்லாம் சில டிகிரி சரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற இதே கட்டட அமைப்பு, இதே பெர்ஃபெக்ஷன் இதுல இங்க இருக்கு, பிரமிட்ல இருக்கு. ஜீரோ டிகிரி கரெக்டா செங்குத்தா கட்டி இருக்கிற அமைப்பு. பழைய கட்டடத்துல இவ்வளவு பெர்ஃபெக்ஷன் உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஓகே, அடுத்த ஸ்லைட் போங்க. ஸோ அடுத்தால் என்ன பார்க்கலாம்னா, இந்த பிரமிடு அப்படின்னா தமிழறிஞர்கள் எப்படி பிரிச்சு பார்க்கறாங்கன்னா பெரும் இடுன்றாங்க. பெரும்னா பெரிய, இடுன்னா இடுகாடு, அதாவது புதைக்கிற இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பிரமிடுங்கிற வார்த்தையே தமிழ் வார்த்தை அப்படின்னு சொல்லி பல பேர் நம்புறாங்க. ஓகே, அடுத்தது. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். மதுரை பக்கத்துல ஒரு ஒரு மலை இருக்கு, நாகமலை இருக்கு. நாகமலைக்கு எதிர்த்தாக்குல ஒரு ஒரு சமணர் குன்று ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த குன்றுல ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள போனீங்கன்னா பல கிலோமீட்டர் போகும், வளைஞ்சு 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 போகும். ஸோ நான் இதுக்குள்ள போயிருக்கேன். போனாச்சுன்னா அது எப்படி இருக்குன்னா, எகிப் எகிப்துல இருக்கிற பெரும் பிரமிடுக்குள்ள ஒரு டனல் போகும். அப்படி குனிஞ்சு குனிஞ்சு போகணும், அப்புறம் ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம், அப்புறம் குனிஞ்சு குனிஞ்சு போகணும், ஒரு இடத்துல நின்றுக்கலாம். அந்த மாதிரி வசதி இருக்கும் உள்ள. அதே மாதிரி அதே ஸ்ட்ரக்சர் மதுரையில இருக்கு. ஓகே, ஆனா உள்ள போய் உள்ள ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம சரியா பார்க்கணும். ஆனா இதெல்லாம் இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தொடர்புகள் இன்னும் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, இது பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலும் பிரமிடும் இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ல ரெண்டு ஒண்ணு தான். கட்டுமான அந்த டிசைன் எல்லாம் ரெண்டுமே ஒண்ணு தான். பெரிய பெரிய கல்லுகளை கொண்டு வந்து சேர்த்து கட்டியிருக்காங்க. ஓகே, அடுத்தது. எஸ், இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது யமன். இங்க வந்து இது யமன் எகிப்துல. அவரோட தலையிலையும் ஒரு கொம்பு இருக்கும். அவரோட பேர் என்ன? உசீர், உயிர் எடுக்கிற ஒரு உசீர். அப்படியே நம்ம லாங்குவேஜ்ல இருக்கும். சோ அப்படி பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி, ஒரே கான்செப்ட். ஓகே, அடுத்தது இது சிவன். அங்க இவருக்கு பேர் வந்து ரா. இவரு சூரியனை தலையில வச்சிருப்பாரு, பாம்பை சூரியன் மேல போட்டு வச்சிருக்காரு, இவர் கழுத்துல போட்டு வச்சிருக்காரு. இவர் சூலாயுதத்தை தலையில கொடுத்து வச்சிருக்காரு, இவர் நேர கொடுத்து வச்சிருப்பாரு. மற்றபடி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஓகே, இது பார்வதி. இங்க எகிப்துல இவங்களுக்கு பேரு ஹத்தார். சோ இவங்க சூலாயுதத்தை தலையில வச்சிருப்பாங்க, இவங்க கையில வச்சிருப்பாங்க, ரெண்டு பேரும் பாம்பு வச்சிருப்பாங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
அதாவது பார்வதி கலரா இருக்கும், சிவன் கருப்பா இருப்பாரு. அதே மாதிரிதான் ரா கலர் கருப்பா இருப்பாரு, ஒய்ஃப் கலரா இருக்கும். அடுத்த ஸ்லைடு வாங்க. ஸோ இப்படி இருக்கும். இது நம்ம சரஸ்வதி. என்ன இது இசை, இதை வந்து செசைன் பேரு எகிப்துல உள்ள சாமி. இவங்களும் கல்வி கல்வி கடவுள். இங்க சரஸ்வதி கல்வி கடவுள். இங்க இந்த வீடு, இது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நிக்க வச்சு வாசிக்கிறாங்க. இவங்க மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை படுக்க வச்சு வாசிக்கிறாங்க. இவங்க தாமரை மேல உட்கார்ந்துருக்காங்க, அங்க தாமரை தலைக்கு மேல உட்கார்ந்துருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு ரெண்டும் பாக்குறதுக்கு. அடுத்தது இது வந்து கோமதி அம்மன். நம்ம இதுல இருக்காங்க சங்கரன் கோயில்ல இருக்கிற கோமதி அம்மன்.
சங்கர கோயில்.
இந்த பாம்பு பள்ளியெல்லாம் வீட்டுக்கு வந்ததுன்னா இந்த கோயிலுக்கு போறது வழக்கமா வச்சிருக்காங்க. இதே கடவுள் இங்கேயும் இருக்கு. என்ன சர்க்கெட்னு பேரு இருக்கு. அதே நம்பிக்கை ஈஜிப்ட்லயே இருக்கு. வீட்டுல பாம்பு கல் இது என்ன தேவையெல்லாம் வந்ததுன்னா அந்த கோயிலுக்கு போறாங்க. சங்கரன் கோயில் பழக்கம் எகிப்திலேயும் இருக்கு. ஓகே, அடுத்தது வாங்க. சோ இந்த மாதிரி இருக்கு. இது வந்து அண்ணாதுரைன்னு ஒரு டாக்டர் இருக்காரு. இந்த அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னா, எகிப்து இப்போதைக்கு பேசுற எகிப்து மொழியில ரெண்டாயிரம் வார்த்தைக்கு மேல தமிழ் வார்த்தை இருக்குன்னு சொல்றாரு. அவர் தனியா ஒரு வெப்சைட் வச்சிருக்காரு. அந்த வெப்சைட் போனீங்கன்னா இருக்கும். அப்ப எகிப்து லாங்குவேஜ்ல ரெண்டாயிரம் தமிழ் வார்த்தைகள் இருக்கு. ஓகே, அடுத்தது. சோ இது காமாட்சி. அவர் என்ன சொல்றாரு, அங்க காமோஷ் இருக்காரு. சோ காமாட்சியில இருந்தா காமோஷ் வந்ததுன்னு சொல்றாரு. ஓகே, அடுத்தது. சோ இந்த மாதிரி இருக்கு. தொல்லியல் எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு எகிப்துல. என்ன நம்ம தமிழ் எழுத்து, தமிழி எழுத்து உள்ள பானை ஓடு வந்து எகிப்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது அதே மாதிரி பானை ஓடு வந்து ஓமன்லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்தது இது எகிப்திய மக்கள், பல பல இன மக்கள் எகிப்துல வாழ்றாங்க. அடுத்தது இது பாக்குறதுக்கு யார் மாதிரி இருக்கு சொல்லுங்க? நம்ம ஊர் விவசாயிகள் மாதிரி இருக்குல்ல, ஆனா இதெல்லாம் எகிப்திய மக்கள் தான். ஓகே, உடல்ல, கலர்ல, முக அமைப்புல அப்படியே நம்ம மாதிரியே இருக்காங்க. என்ன ஆண்களும் பெண்களும் பசங்களும் நம்மள மாதிரியே தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி நிறைய பேர் எகிப்துல பார்க்கலாம். அடுத்தது ஸோ அதை லேசா டி லேசா டிஎன்ஏ ஸ்டடி பண்ணோம், ரெண்டு பேருக்கு எவ்வளவு ஒத்து போகுது அப்படின்னு பாக்குறதுக்காக. அதுல ஆச்சரியப்படுற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. இது இன்னும் பப்ளிஷ் பண்ணல, இன்னும் கொஞ்சம் வேலை போயிட்டு இருக்கு, அது கையில வச்சிருக்கோம் இந்த கண்டுபிடிப்பு. அடுத்தது அடுத்தது போங்க. ஸோ இப்படி இருக்கு. ரெண்டாவது எகிப்துல உள்ள அந்த தலை பின்னல், அந்த பிரமிட்ல இருக்கிற கல்ச்சர் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தா நம்மள மாதிரியே இருக்காங்கல்ல அந்த சாக்லேட் கலர்ல, அவங்க கிட்ட தான் அத்தனை பழக்க வழக்கமும் இருக்கு. ஓகே, அடுத்தது. ஸோ பாருங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா பிரமிடுல இருக்கிற பழமையான விஷயங்கள் எல்லாமே கலர்லையும் முக அமைப்புலையும் நம்மள ஒத்து இருக்கிற இவங்க தான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கும். அடுத்தது.
நெக்ஸ்ட். ஓகே, அடுத்தது பெரிய விஷயம் வந்து நகைகள். எகிப்துக்கு போனோம், போய் ஒரு ஒரு வாரம் தங்கணும், முக்கு மூலையெல்லாம் சுத்தணும், சுத்தி விஷயங்கள் எல்லாத்தையும் எடுக்கணும், எடுத்து தமிழ்நாட்டோட இணைச்சு பார்க்கணும். ஸோ எனக்கு ஆசைதான், சொல்லுங்க வேணா சேர்ந்து போவோம். என்ன ரொம்ப அற்புதமான இடம். என்ன இங்க பாத்தீங்கன்னா அத்தனையும் நகைகள். அடுத்தது போங்க. ஓகே, இங்க பாருங்க, இங்கேயும் நகைகள் ரொம்பவும் பாப்புலர் எகிப்துலையும் தமிழ்நாட்டிலையும் தான். அவ்வளவு நகைகள், சாமியை கூட நகையா தான் செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு வ- கும்பகோணத்துல ஒரு நகை, ஒரு லிங்கம் பார்த்தேன், ஒரு தேங்காய் சைஸ்ல இருக்கும். அது வந்து எமரல்டுல பண்ணது. அது அதோட விலை வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல. ஓகே, போய் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல திருடிட்டு போயிட்டாங்க. இப்போ அது அங்க இல்லை. ஸோ இந்த மாதிரி அற்புதமான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆஹ், நகைகள் வடிவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் எகிப்துக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, தமிழ்நாட்டில இருந்து ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் நிறைய பிரமிட் இருக்கு. ஸோ இந்த பக்கம் வெஸ்ட்ல ஒரு நா- நாலாயிரம் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பக்கமும் நிறைய பிரமிடு இருக்கு. ஸோ பிரமிடுக்கு உள்ள விஷயம், பிரமிடுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளோட நம்ம நாகரிகத்தோட நிறைய ஒத்து போகுது. ஓகே, அடுத்தது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா தெரியணும்னா என்ன, மாமல்லபுரத்துல இருந்து வேளாங்கண்ணி, ராமேஸ்வரம் சைடு, அங்க கன்னியாகுமரி, கொச்சி வர நிறைய அகழ்வாய்வு ஆராய்ச்சி பண்ணணும். நிறைய இடத்துல கடலுக்குள்ள தேடி பார்க்கணும். தேடி பார்த்தாச்சுன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். எப்படி இந்த பழக்கம் சாமி சாமிகள்லாம் இங்கிருந்து அங்க போனாங்களா அல்லது அங்கிருந்து இங்கே வந்தாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நமக்கு தெரிய வரும். ஓகே, அடுத்தது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. நிறைய அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. நிறைய உறுதி செய்யப்பட்ட விஷயங்களும் நாம் அடங்கியிருக்கு. அடுத்த ஸ்லைட் வாங்க. அவ்வளவுதான். Thank you.